Kalasa media நேயர்களுக்கு வணக்கம். கணக்கன்பட்டி சற்குரு மூட்டை சுவாமி அவர்களுடைய வரலாற்றையும் அவருடைய அற்புதங்களையும் நம்ம விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனல்லையே சற்குரு மூட்டை சுவாமி அவர்களுடைய வரலாற்றை கணக்கன்பட்டி மகான்கிற பெயரில் ஈ சரவணன்ஜி அவர்கள் இயக்கியிருப்பாங்க. அதுலேயே நீங்கள் பல விஷயத்தை தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவில் கணக்கன்பட்டி ஐயா அவர்களுடைய வரலாற்றையும் அவர் எங்கு பிறந்தார், எப்படி வளர்ந்தார், அவருடைய அற்புதங்கள்லாம் என்னென்னங்கிறத விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். இவருடைய வீடியோவை நம்ம பதிவிடுறதுக்கு அனுமதி அளித்த உயர் திரு மோகன் ஐயா அவர்களுக்கு நன்றி. வாங்க நம்ம கணக்கன்பட்டி ஐயா அவர்களுடைய வரலாற்றை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சற்குரு மூட்டை சுவாமி அவர்கள் வாழ்ந்து அருள் பாவித்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழில் கொஞ்சும் முருகன் அருள் பாவிக்கக்கூடிய பழனி மலையிலிருந்து திண்டுக்கல் போற வழியில 8 கிலோமீட்டர் தொலைவில் கடல் மட்டத்திலிருந்து 500 மீட்டர் உயரத்துல அமைஞ்சிருக்கிறது தாங்க கணக்கம்பட்டிங்கிற ஒரு அழகான கிராமம். ரொம்பவே அழகான ஒரு விவசாய கிராமம் தாங்க இந்த கணக்கம்பட்டிங்கிற ஊரு. இந்த ஊர்ல திடீர்னு வந்து உதித்தவர் தான் நம்ம கணக்கன்பட்டி சற்குரு மூட்டை சுவாமி அவர்கள். இவருக்கு ஏன் மூட்டை சுவாமிகள்னு பேர் வந்துச்சுன்னா, இவர் எப்பவுமே ஷோல்டர்ல ஒரு மூட்டையோடவே சுத்துவாருங்க. அதனால பலரால மூட்டை சுவாமிகள்னு இவரை அன்பா அழைச்சாங்க. இவருக்கு மேலும் பல பேர்கள் உண்டுங்க. பழனி சுவாமி, காளிமுத்து சுவாமின்னு பலரால அன்பா அழைச்சாங்க. மூட்டை சுவாமி அவர்கள் எதுக்கு மூட்டையை ஷோல்டர்லயே வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு பலருக்கும் கேள்விகள் இருந்ததுங்க. ஏன் அவர் அந்த மாதிரி வச்சுட்டு இருந்தாருன்னா, மக்களுடைய பாவங்களை தான் ஷோல்டர்ல மூட்டையா சுமந்துட்டு இருந்தாரு. இதுவே அவருக்கு மூட்டை சுவாமிகள்ங்கிற பேர் வந்து அமையறதுக்கு மிகப்பெரிய காரணமா இருந்துச்சு. மூட்டை சுவாமி அவர்கள் மற்ற சித்தர்கள் மாதிரி ஆடைகளை திறந்து நிர்வாணமாகவோ இல்லை அரை நிர்வாணமாகவோலாம் காட்சி அளிச்சதே கிடையாதுங்க. அவர் எப்பவுமே தலையில ஒரு பாகை, சட்டை, வேஷ்டின்னு ரொம்பவே அழகாக காட்சி அளிப்பார். பார்க்கறதுக்கு ஒரு விவசாயி மாதிரி இருப்பார். உழைக்கும் மக்களில் ஒருத்தராகவும் உழவர்களில் ஒருத்தராகவும் இவர் இருப்பாருன்னு இவருடைய உடையே நமக்கு சொல்லுது. இவருடைய தோற்றம் மட்டும் இல்லைங்க, உடை மட்டும் இல்லை, இவரோட பேசுகிற மொழி கூட ரொம்பவே எளிமையானதுங்க. இவரை வந்து தமிழ்நாட்டோட பாபான்னு கூட பலரால சொல்லப்படுறாரு. இவர் வந்து மக்களை கணிக்கிறதுல இவருக்கு நிகர் இவர் மட்டுமேங்க. அதாவது ஒரு எக்ஸ்ரே மாதிரி அவங்க எதுக்காக வந்திருக்காங்க, ஏன் வந்திருக்காங்கன்னு அவ்வளோ தெளிவாக சொல்லக்கூடிய ஒருத்தருங்க. அவரை பார்க்க வரவங்க ஏன் வந்திருக்காங்க, எதுக்காக வந்திருக்காங்கன்னு ரொம்ப துல்லியமாக கணிக்கக்கூடியவர். சிலரை கூப்பிட்டு அருள் பாவிப்பாருங்க, சிலரை அவர் ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டார், எழுந்து போயிட்டே இருப்பார். இதை அவர் வழக்கமாகவே வச்சிருக்காரு. பல புதிர்களை உள்ளடக்கிய நம்ம சற்குரு மூட்டை சுவாமி அவர்கள் இடும்பன் மலையிலும் கோம்பை காட்டிலும் விவசாய வயக்காட்டிலும் அவர் நடக்காத இடமே கிடையாதுங்க. அவர் நடந்துக்கிட்டே இருப்பார். இவர் எப்பவுமே சிந்திச்சுக்கிட்டே இருப்பாருங்க. ஏதாவது ஒன்றை முணுமுணுத்துக்கிட்டே இருப்பார். இவர் மக்களுக்காகவும் அவங்களோட வாழ்க்கைக்காகவும் தன்னைத்தானே வருத்திக்கிட்டு எந்த நேரமும் சஞ்சாரத்திலே இருப்பாருங்கிறதாங்க உண்மை. சுடும் பாறையாக இருந்தாலும் சரி, கொட்டுற மழையாக இருந்தாலும் சரி, முள் பாதையோ இல்லை மலர் பாதையோ எதுவாக இருந்தாலும் அவருக்கு எல்லாமே ஒன்று தாங்க. காலப்பருவத்தால் அவருடைய தவத்தை கண்டிப்பாக அழிக்கவே முடியாது, தடுக்கவும் முடியாது. தன்னை தேடி வந்த பக்தர்களை அப்படியே ஒரு பார்வை பார்ப்பாருங்க. அதில் யாராவது ஒருத்தர்கிட்ட நீ போய் உணவு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அவரையே பரிமாறவும் சொல்லுவார். இதே ஒரு ஏழை பக்தராக இருந்தால் ஒரே ஒரு டீ மட்டும் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அதை குடிப்பாருங்க. அதுதான் பல பக்தர்களுக்கு அவரை ரொம்பவே பிடிக்க வச்சுது. பல அற்புதங்களையும் மகிமைகளையும் கொண்ட சுவாமி இவராக இருந்தாலும் இவருக்குன்னு தனியாக ஒரு சீடனை வச்சுக்கிட்டது கிடையாது. இவரோட ஆடம்பரத்துக்குன்னு எதையுமே பயன்படுத்தினது கிடையாது. சற்குரு சாமி கிட்ட வந்து யார் பக்தராக சேர்ந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட வாழ்க்கையில பாவத்தை பண்ணிட்டு அதை வந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து சேர்ந்தவங்க தாங்க. அவங்களோட வாழ்க்கையை சரி பண்ணி அவங்கள ஒரு நல்ல வழிக்கு படுத்தினது சற்குரு சாமியையே சேருங்க.
இவர்கிட்ட போகிற பக்தர்கள் கிட்ட அவங்களோட பாவத்தை போக்குறதுக்காக ஒரு கல் எடுத்துகிட்டு போய் அங்கே போடு, இல்லை கூடு கட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவார். இது மூலமாக அவங்களுடைய பாவங்களும் கர்மங்களும் தீரும்னு சொல்லப்படுது.
இவர் வந்து 11/3/2014 புனர்பூச நட்சத்திரத்தில் மோகனையா அவர்கள் தோட்டத்தில் ஜீவசமாதி ஆனாருங்க. இவர் முருகனை தன்னோட இணைத்து போகரோட ஆசியோட ஜீவசமாதி ஆனார். இவருடைய ஜீவசமாதி மக்களுடைய பார்வைக்காக இன்னைக்கும் அங்கே இருக்கு. சற்குரு சுவாமி அவர்களுடைய ஜீவசமாதிக்கு வந்தால் கண்டிப்பாக மாற்றம் உண்டுங்க. அவருடைய ஜீவ சமாதியில் ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை உணர்ந்த பல மக்கள் அங்கே வந்துக்கிட்டே தாங்க இருக்காங்க. முக்கியமாக வார கடைசியில் இல்லை திருவிழா நாட்கள்லாம் அங்கே பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. அங்கே வந்த பக்தர்களுக்கு அவங்களுடைய பாவங்கள் குறைஞ்சி புண்ணிய கணக்கு அதிகரிச்சிருக்குங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. சிங்கப்பூர், மலேசியா, அரபு நாடுன்னு பல நாடுகள்ல இருந்து நம்ம சற்குரு மூட்டை சுவாமி அவர்களுடைய அருமை பெருமைகளை தெரிந்து பல பக்தர்கள் வந்த வண்ணமே இருந்துட்டு இருக்காங்க. ஆன்மீக தென்றலாக இருக்கக்கூடிய இவர் வந்து தமிழ் மரபுலையும் சரி, தமிழ் மொழியை பேசுறதுலையும் சரி, இல்லைன்னா தமிழ் மக்களுடைய இயல்பான வாழ்க்கை முறையை வாழ்கிறதுலையும் சரி, அவருடைய உடைன்னு எல்லா விஷயத்திலுமே அவர் வந்து ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய இவர் வந்து கணக்கன் பகுதியில் ஒரு ஜீவ சமாதி அடைந்த மிகப்பெரிய மகான்னு சொல்லப்படுது. சித்தர், முனி, யோகி, தேவர்னு பல்வேறு தோற்றங்களை காட்சி தந்து மக்களோட மனசுல இறைவனாகவே வந்து பாவிச்சிருக்காருங்க. ஜீவ சமாதியில இருந்தபடியே தன்னை பார்க்க வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து அருள் வழங்கிட்டு இருக்காருங்க. அப்படி அவரை வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு வந்து அவங்க வாழ்க்கையில இருக்க துன்பங்களை வந்து விலக்கி மேன்மைப்படுத்திக்கிட்டு இருக்காரு. இந்த உலகத்துல நாங்க அழிஞ்சாலும் எங்களுக்கு இறப்பே கிடையாது அப்படின்னு சாமிகளே சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவர் வந்து சித்த மரபு வழி வந்த மிகப்பெரிய சித்தர். வினை தீர்ப்பதில் வல்லவர். சரீரத்துல வந்து சனீஸ்வரன் இறை அம்சம் கொண்டவர், மறுபிறப்புனே சொல்லப்படுது. இமயமலையில தான் உடலை கடத்தி 17 சரீரங்கள்ல கூடு விட்டு கூடு பாஞ்சி வந்த சித்த புருஷர் தான் நம்ம கணக்கன்பட்டி சுவாமி அவர்கள். தீர்க்கப்படாத பல நோய்களை தீர்க்கக்கூடிய மருத்துவ சித்தராகவே இவர் இருந்திருக்காருங்க. இவருடைய ஜீவ சமாதியில தரக்கூடிய விபூதி, சந்தனம் இது எல்லாமே பிணி தீர்க்கும் மருந்தாவே இருக்கு. சீரடி மாதிரியே பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து இங்கே தேடி வராங்கங்க. தென்னகத்தோடைய சீரடின்னே நம்ம கணக்கன்பட்டியை சொல்லலாம். மக்கள் வந்து எவ்வளோ நம்பிக்கை வச்சு வணங்குறாங்களோ அவங்களோட நம்பிக்கை கண்டிப்பாக வீணாகாதுங்க.
கலியுகத்தில் வாழ்ந்த நம்மளுடைய சாமிகள் வந்து மக்களுடைய பிணிகளை வந்து நீக்கியிருக்காங்க. ஆனால் அவர் ஜீவசமாதி அடைஞ்ச பிறகு அவருடைய அருள் வந்து பல மடங்கு பெருகிருக்குங்க. இதனால் அவருடைய மண்ணில் காலடி எடுத்து வச்சாலே அவங்களுடைய பிணிகள்லாம் தீரும்னு சொல்லப்படுது. சர்க்குருவுக்கு நிகர் சற்குரு மட்டுங்க. பல யோகிகள், மகான்கள், குருக்கள், தவசிலர்கள்னு பலர் இருந்தாலுமே அவங்க யாரு கூடயுமே இவரை ஒப்பிட முடியாதுங்க. ஏன்னா இவர் சித்தத்தை உணர்ந்து சிவனாகவே வாழ்ந்தவர். தன்னை தேடி வர பக்தர்களுக்கு அவர் எப்படி காட்சி அளிப்பார்னா, அவரை தன்னை வெளிப்படுத்துகிற விதமாக அவங்க இருக்கிற இடத்துல விபூதி வாசனமோ இல்லைன்னா சந்தன வாசமோ வரும், இல்லைன்னா அந்த இடத்த சுற்றி பட்டாம்பூச்சிகள் பறந்து வரும். இப்படி தன்னுடைய காட்சியை வந்து அவர் வெளிப்படுத்துவார். சற்குரு சாமிகளுடைய அற்புதங்களும் மகிமைகளும் சொல்லவே முடியாதுங்க, அவ்வளோ இருக்குது. அவரால் பயன்பெற்றவங்களும் பலர் இருக்காங்கங்க. அவர் தன்னைத்தானே விளம்பரப்படுத்திக்கிட்டதே கிடையாது. தனக்குன்னு ஏதாவது ஒரு பொருள் வாங்கியிருக்காரா யாருக்கிட்டேனா அதுவும் கிடையவே கிடையாதுங்க. ஆனால் அவரை தேடி வரவங்க தான் தான் அப்படிங்கிற அகங்காரம் கொண்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட அகங்காரத்தை அழித்து நல்வழியில் அவரை வழி நடத்திருக்காரு. சற்குரு ஐயா அவர்களுடைய அற்புதங்களும் பெருமைகளும் ஏராளம். அவருடைய அற்புதங்களை மேலும் காண Kalasa Mediaவுடன் இணைந்திருங்கள். நன்றி.